ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பர்ச்சேசிங்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்கு. அந்த அம்மா ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க என்கிட்ட, ஹேண்ட்பேக்கு வேணும் வேணுன்ட்டு. சரி லீவு முடிஞ்சு போகிறாங்களே, நம்ம இதையும் வாங்கி கொடுத்துடலான்ட்டு நான் வந்து பே பண்ணிட்டேன். எவ்வளோன்னு கேட்டால் 299, அது பேட்டா காசு மாதிரி. ஸோ 3000 அது. சரி நான் பே பண்ணிட்டேன், அவள் வாங்கிட்டா. அதில் பாருங்கள், இது 3 பேக்ஸ் வந்து மணி, இது கேஷ் கொடுத்து வாங்குறது, 2 வந்து ஆஃபரில் வர்றது. ஸோ இப்போ 5 பேக் இருக்குது ஃபுல்லாக. அது இப்போ ஒன் பை ஒன்னாக எடுத்து நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுறீ ஜீ பும்பா. ஒன் பை ஒன்னாக எடுக்க அவசியம் இல்லையா? வாவ், மல்டி கலர் சூப்பராக இருக்குது. 1 பேக், இது 2. என்ன கண்டக்டர் பேக் வாங்குறேன்? என்ன பிடிசி பஸ்ஸில் ஓட்ட போகிறேன்? என்ன கண்டக்டர் பேக் வாங்கியிருக்கேன், சில்லறை பேக் மாதிரி. 2 பேக். நெக்ஸ்ட் இது சூப்பராக இருக்குப்பா, ஜோப். ஸோ இதில் தான் எடுத்திருக்கா இவோ. சூப்பராக இருக்குது. இது நல்லா கோடு நீட் நீட்டாக அழகாக போட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது டிசைனு. அண்ட் இது பாருங்கள், இதுதான் காது ஜோ. ஸோ இது பிளாக் அண்ட் ஒயிட் ஃப்ளவர்ஸ் வச்சு இதுவும் சேம் இதே மெத்தடில் தான் எடுத்திருக்கா. இந்த பேக்கில் இந்த பேக் மாதிரி தான் இந்த பேக்கு. இதுக்கு பாருங்கள், குட்டியாக கையில் கொண்டு போகிற மாதிரி மல்டி கலர் தான் இதுவும் சூப்பராக இருக்குது. மொத்தம் பாருங்கள் 5 பேக்கு. ஆக்சுவலாக இது ஒரு பேக்கே வந்து ஒரு பேக்கு காஸ்ட் எவ்வளோடி?
1299.
அதாவது 1300 ரூபாவா?
ம்.
ஸோ எத்தனை பேக் வாங்கியிருக்கேன்? 2 3 பேக்கு பெய்டு. ஸோ 2 கிஃப்ட்டு மாதிரி. இதுவும் ப்ளஸ்
இல்லை இல்லை, buy one get one offer.
Buy one get one ஆஃபரா? So அதில் எடுத்திருக்கியா? இது பாருங்க, ஒரே அள்ளிட்டா 5 பேக்கு, 5 பேக் ஒன் டைமில் எடுத்து கொண்டு போக முடியுமா? ஒன்று ஒன்றா தான் கொண்டு போகணும். எதுக்கு இவ்வளோ பேகு, எப்படி யூஸ் பண்ண போகிறான்னு தெரியல. இதில் நான் ஒன்று ஆட்டையை போட்டு வேண்டியது தான், கொடுக்கலன்னா பிச்சிட வேண்டியது தான். ஓகே, நான் இந்த பேக் நல்லா இருக்குது, இது நான் எடுத்துக்க போகிறேன்.
உள்ள ஓப்பன் பண்ணால் நல்லா.
1300. இதை ஹோல்ட் பண்ணி கம்மி. ஏய் என்னடி கேஷ் எதுவும் இல்லை, எம்டியாக கொடுத்துருக்காங்க. இதில் பாரு, ஜிப்பில் பாரு என்ன கேஷ் இருக்கான்னு.
இது உள்ளுக்குள்ள ஜிப் வரும்.
உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஜிப்பு. ஸோ அவுட்ரு வெளியில் ஒன்றா?
எல்லாத்துக்கும் உள்ளுக்குள்ள ஜிப் இருக்கு, எல்லா பேக்லேயும்.
ஓ, அதை காமனாக எல்லாத்துலையும் வர்றது தான் அதெல்லாம்.
ஆமாம், நல்ல Branded back.
ஸோ எல்லாத்துலேயும் நம்ம கொடுத்துருக்காங்க. இது ஓப்பன் பண்ணு. இது சூப்பராக இருக்குடி, இது வித்தியாசமாக இருக்குது. பேக் கோன் மாதிரி இருக்குது, அப்படியே ரொம்ப லாங்காக இருக்குல்ல. ஸோ அதனால் தெரியுது.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேக்கோடு முடியல, மேம் இன்னொரு பர்ச்சேஸும் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது அதையும் பார்க்கலாம் நம்ம. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில். என்ன வாட்டர் பாட்டில் வித்தியாசமாக இருக்கு பாருங்களேன். எல்லாமே டப்பர் வேர், நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கும். லைஃப் லாங் வரும். இது கொஞ்சம் காஸ்ட்டும் அதிகம். இது நாலுமே வந்து 1000 ரூபாய் ஆச்சு. என் பொண்ணுடைய ஃப்ரெண்டு வந்து வீட்டிலே வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே திருவள்ளூர் தான். ஸோ அங்கே தான் போயிட்டு வாங்கியிருந்தோம். ஒரு பாட்டில் 250ன்ற மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் நல்லாயிருக்கு. 1 லிட்டர் பாட்டில் இது. நீங்கள் நம்ம வந்து பிளாஸ்டிக்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் இது இந்த மாதிரி பாட்டிலுக்கு நம்ம வாங்கி யூஸ் பண்ணாக்கா ரொம்ப நல்லது. தண்ணி கிண்ணி கொண்டு போகிறது செய்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம், ஸோ இது நாங்கள் வாங்கியிருக்கோம். இது வந்து அவளுக்கு வாங்கியிருக்கா. ஆக்சுவலாக நான் அது ரெண்டு ஆட்டையை போட்டுருவேன், எனக்கு தேவை இது. ஏன்னா என்கிட்டயும் பாட்டில் இல்லை. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக நல்லா இருக்குதை பார்த்து பெஸ்ட்டாக பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுப்போம் செய்வோம் இல்லையா? ஸோ அதனால் நீங்களும் வாங்க இந்த மாதிரி வெளியில். ஏன்னா கடைங்களில் இங்கே தான் அங்கே தான் இல்லை, எல்லா இடத்துலையுமே கிடைக்கிற பொருளுங்க தான் இது எல்லாமே. ஸோ நீங்கள் அங்கே நியர்பை உங்கள் பக்கத்தில் எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்களோ அங்கே பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.